Twelfth maths seventh chapter exercise seven point த்ரீயில் ஃபோர்த் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். லெக்லாஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியின் முனைப்புள்ளி வழியே செல்லும் நாணுக்கு இணையாக ஒரு தொடுகோட்டின் தொடும் புள்ளி எக்ஸின் மதிப்பை காண்க. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ லெக்லாஞ்சியோடைய சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்க சார்பு, இதுக்கும் இங்கே இருக்க இதுக்கான தொடுகோடும் நாணுக்கான தொடும் புள்ளியும் சந்திக்கும் பார்த்தீங்களா? சந்திக்கிற புள்ளியில் வந்து எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். First subdivision f of x equal x cube minus three x plus two. இங்கே வந்து எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் ரெண்டுலேருந்து ப்ளஸ் ரெண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ நமக்கு லெக்லாஞ்சின் சராசரி தேற்றம் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மூடிய இடைவெளியில் வந்து தொடர்ச்சியானதாக இருக்கணும், திறந்த இடைவெளியில் வந்து வகையிடத்தக்கதாக இருக்கணும். இது ரெண்டு நிலையும் நமக்கு சரியாக இருந்துச்சுன்னா இந்த ஏபியிலேருந்து நமக்கு வந்து சி அப்படின்ற ஒரு உறுப்பு கிடைக்கும். சரிங்களா? அதை வந்து எஃப் ஆஃப் சியை பொறுத்து வகையீடு செய்யும் போது ஃபார்முலா நமக்கு தெரியும். F of b minus f of A divided by b minus A. இது நமக்கு வகையீடு செய்யும்போது கிடைக்கிற ஆன்சர் பார்த்தீங்களா? அதுதான் நமக்கு சியோட மதிப்பு. அப்போ இங்கே வந்து சி பிலாங்ஸ் டு எப்படி இருக்கும்? ஏ கமா பிஆர். சரிங்களா? C belongs to a comma b. இப்போ பாருங்கள், எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ்னு வரும். ஈக்குவல் இப்போ எக்ஸ் கியூப், எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் என்ன வரும்? அடுக்கு ஃபஸ்ட்டு வகையீடு செய்வோமா? அப்போ மூணு எக்ஸு அடுக்கு மூணு மைனஸ் ஒன்று வருமா? மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. இப்போ எக்ஸ் அடுக்க வகையீடு செஞ்சாச்சு. எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சோம்னா நமக்கு என்ன வரும்? ஒன்றுன்னு வரும். மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது ஒன்று ப்ளஸ் மாறி உறுப்பு மட்டும் தனியாக இருக்குது. அப்போ வகையீடு செய்யும் போது என்னவாகும்? ஜீரோ ஆயிருமா? ஈக்குவல் ஒன்று கூட பெருக்கும் போது சேம் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இங்கே என்ன வரும்? மூணு மட்டும் வரும். இப்போ வந்து ஜீரோ ஒர்க்கு அது நமக்கு தேவையில்லை. அப்போது இந்த ஃபோர் மைனஸ் ரெண்டு கமா ப்ளஸ் ரெண்டில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானது. சரிங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானது. எடுத்து எழுதிக்கோங்க. மூடிய இடைவெளியில் பார்த்தீங்கன்னா, திறந்த இடைவெளியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு கம்மா ப்ளஸ் ரெண்டு எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வகையிடத்தக்கதாக இருக்கும். ஏன் நமக்கு எக்ஸ் மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ரெண்டுலேருந்து ப்ளஸ் ரெண்டு. அப்போ என்ன வரும்? மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு வருமா? எந்த மதிப்பு கொடுத்தாலுமே நமக்கு மைனஸ் ரெண்டுலேருந்து ப்ளஸ் ரெண்டுக்குள்ளே தான் வரும். ஸோ நமக்கு இது வகையிடத்தக்கதாக அமையும்.
சரிங்களா? வகையிடத்தக்கதாக அமையணும் போது ஃபார்முலா நம்ம பயன்படுத்தலாமா? அதுக்கு முன்னாடி எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பையும் எஃப் ஆஃப் பியோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிக்கலாம். இது ஏ, இது பின்னு சொல்லுவோம். அப்போ இங்கே என்ன வரும்? எஃப் ஆஃப் my ஏ வந்து என்ன? மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டுன்னு வருமா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பை எஃப் ஆஃப் ரெண்டுன்னு இருக்குது. கொஷினில் பிரதி இல்லாமா? அப்போ என்ன வரும்? மைனஸ் ரெண்டு க்யூப்னு வருமா? அடுத்து மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸுக்கு என்ன வரும்? மைனஸ் ரெண்டு, இந்த ப்ளஸ் ரெண்டு அப்படியே வந்துடும். ஈக்குவல் மைனஸ் ரெண்டு மூணு டைம் வந்து பெருக்கணும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ரெண்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் எட்டு, மைனஸ் மூணு, மைனஸ் மூணையும் ரெண்டையும் பெருக்கலாம். பெருக்கும் போது மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ப்ளஸ் ரெண்டு, இப்போ மைனஸ் எட்டு, ஆறு ரெண்டையும் கூட்டினா ப்ளஸ் எட்டு, மதிப்பு என்ன இருக்கு நமக்கு? ஜீரோ ஆகிடுது. அடுத்து பாருங்க, இப்போ எஃப் ஆஃப் பி எனக்கு ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் என்ன வரும்? ரெண்டு ஸ்கியூபா. அடுத்து மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல், இப்போ சேம் ரெண்டை வந்து மூணு தடவை பெருக்கணும். மூணு தடவை பெருக்கினா என்ன வரும்? ப்ளஸ் எட்டுன்னு வருமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ப்ளஸ் ரெண்டு, எட்டு ரெண்டும் ஒரே மாதிரி குறி இருக்கா? கூட்டிங்கன்னா பத்து மைனஸ் ஆறு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் நாலு. இது எஃப் ஆஃப் ப்ளஸ் ரெண்டோட மதிப்பு. இப்போ இது எழுதி ஃபார்முலா பிரதியிடும் போது இப்போ நமக்கு எக்ஸ் தான் இருக்கா? அப்போது f dash of x equal formula என்ன? F of b minus f of a divided by b minus a. F of b என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? மைனஸ் ரெண்டுலேருந்து ப்ளஸ் ரெண்டு வரைக்கும். இப்போ ஏன்றது மைனஸ் ரெண்டு, பின்றது ப்ளஸ் ரெண்டு. இப்போ பின்னு ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? அப்போ எஃப் ஆஃப் ப்ளஸ் ரெண்டு மைனஸ் எஃப் ஆஃப் ஏ என்ன? மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு டிவைட் பை பியோட மதிப்பு என்ன? ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஏயோட மதிப்பு என்ன? மைனஸ் ரெண்டு. இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? First three x square minus three கண்டுபிடிச்சிருக்கோமா? அதையும் இங்கே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ அடுத்து three x square minus three equal f of ரெண்டுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் நாலு. அடுத்து மைனஸ் அப்படியே வந்து ஃபார்முலாவில் வர்றது. எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஜீரோ டிவைட் பை ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் நாலு மைனஸ் ஜீரோ, ஜீரோ கூட்டல்லையோ ப்ளஸ் வந்து கழித்தலையோ இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ப்ளஸ் ஆர் மைனஸ்னும் போது மைனஸ் நாலு டிவைட் பை ரெண்டு ரெண்டு நாலு கேன்சல் பண்ணால் ஒரு நாங்க நாங்கள் ஒரு நாங்க நாங்கள். அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று. த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் த்ரீன்னு வருமா?
அப்படி இங்கே பாருங்கள், பத்து மைனஸ் ஆறு கழிச்சா ப்ளஸ் நாலு. அப்போ நமக்கு இங்கே ப்ளஸ் நாலு தான் வரும். அப்போ ப்ளஸ் ஒன்று. நமக்கு எக்ஸ்ட்ரா மதிப்பு தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த மைனஸ் மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் மூணாக மாறுமா? அப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று ப்ளஸ் மூணு. இப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று மூணையும் கூட்டினா நாலு. இப்போ இங்கே பெருக்கல் இருக்கிற மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் நாலு பை மூணு. எக்ஸோட மதிப்பு தான் வேணும். இப்போ இங்கே ரூட் ஸ்கொயரில் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது ரூட்டில் மாறும். அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் நாலு பை மூணு. இப்போ ரூட் பிரித்து எழுதலாமா? பிரித்து எழுதும் போது என்ன வரும்? X equal plus or minus root நாலு டிவைட் பை ரூட் மூணு. இப்போ நாலுக்கு ரூட் போடும்போது ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? அப்போ x equal plus or minus root of ரெண்டு இன்ட்டு ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு அப்படி தான் வரும். இப்போ ரெண்டு இந்த இதுலேருந்து காமனாக ஒன்று வெளியே எடுத்துடலாமா? ரூட்லேருந்து எடுத்துகிட்டு என்ன வரும்? X equal plus or minus ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு. அப்போ சியோட மதிப்பு என்னவா இருக்குது நமக்கு? C equal plus or minus ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு பிலாங்ஸ் டு எதுலேருந்து எதுக்குள்ளே இருக்கும்? மைனஸ் ரெண்டுலேருந்து ப்ளஸ் ரெண்டுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன். அடுத்து பாருங்கள் second subdivision question f of x equal x minus two into x minus seven x belongs to மூணு கம்மா பதினொன்று. ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸை வந்து நம்ம ஒரு காரணி வடிவத்தில் மாற்றி எழுதிக்கலாமா? பாருங்கள், இப்போ எக்ஸு இன்ட்டு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயரா எக்ஸ் இன்ட்டு ஏழு ஏழு எக்ஸ்ன்னு வருமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு எக்ஸ். அடுத்து பாருங்க மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் எக்ஸ், அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸ்னு வரும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஏழு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ஏழு பதினேழு பதினாலு equal x square minus minus ஏழு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் கூட்டி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் பதினாலு. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸோட இப்போ நம்ம சார் வடிவத்துக்கு மாற்றியாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம வகையீடு செய்யலாமா? எக்ஸை பொறுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது என்னவாகும்? F dash of x equal முதல்ல அடுக்கு பொறுத்து வகையீடு செய்வோமா? இப்போ என்ன ரெண்டு அப்படி மாடி வந்துடும். எக்ஸு ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்து எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது என்ன ஆகும்? ஒன்று இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்பது எக்ஸ் இருக்கா? ஒன்பது அப்படியே வந்துடும். எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது ஒன்று ப்ளஸ் பதினாலு மாறிலி உறுப்பு, அப்போ நமக்கு ஜீரோ ஆயிரும். ஈக்குவல் டூ எக்ஸ் அடுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். ஒன்று கொண்டு போயிருக்கும்போது அதே டூ எக்ஸ் தான். மைனஸ் ஒன்பது ரெண்டு ஒன்று ஒன்பது. இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. அப்போ இங்கே எப்படி இருக்குது நமக்கு? த ஃபோர் இப்போது மூணு கம்மா பதினொன்று என்ற இடைவெளியில் பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி இருக்கும்? தொடர்ச்சியானதாக இருக்கும். அதே போல் வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். மூணுலேருந்து பதினாலுக்குள்ளே இப்போ எக்ஸுக்கு மதிப்பு கொடுக்கும்போது இப்போது என்ன கொடுத்து மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி பதினொன்று வரைக்கும் வருமா? அந்த ஒரு ஒரு நம்பர் நம்ம எக்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா நமக்கு இதிலேருந்து வரும். இதிலேருந்து இது இந்த இரண்டு இடைவெளிக்குள்ளே தான் நமக்கு இதுக்கான மதிப்பு கிடைக்கும். சரிங்களா? அப்போது இது நமக்கு வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். இப்போ தொடர்ச்சியானது வகையிடத்தக்கது அப்படின்னும் போது அடுத்து நான் யூஸ் பண்ணுவோம், ஃபார்முலா யூஸ் பண்ணுவோமா? F dash of c equal f of b minus f of a divide by b minus a. இப்போ இந்த ஃபார்முலாவை சார்பு எக்ஸுக்கு நம்ம சமப்படுத்தும்போது எப்படி எழுதுவோம்? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு எழுதுவோமா? X equal f of b minus f of ஏன்னு எழுதுவோமா? Divide by b minus a. இப்போது எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பையும் எஃப் ஆஃப் பியோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிடலாமா? இங்கே மூணுன்றது ஏ, பதினொன்றுன்றது பி. ஃபஸ்ட்டு பாருங்க, எஃப் ஆஃப் ஏன்னு மூணு, அப்போ மூணு ஈக்குவல் கொஷின் நம்ம ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் சார்பு x square minus nine x plus பதினாலு கண்டுபிடிச்சிருக்கோமா? அது பிரதி இல்லாமல் எக்ஸுக்கு பதில் மூணு கொடுத்தாங்கன்னா மூணு ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது எக்ஸுக்கு பதில் மூணு ப்ளஸ் பதினாலு ஈக்குவல் மூணு ஸ்கொயர் பண்ணால் மூ மூணு இன்ட்டு மூணு ஒன்பது மைனஸ் ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு ப்ளஸ் பதினாலுன்னு வருமா? ஈக்குவல் இப்போ பாருங்க, ஒன்பது பதினாலு கூட்டினா நமக்கு என்ன வரும்? இருபத்தி மூணு வருமா? மைனஸ் இருபத்தி ஏழு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் நாலுன்னு வரும். நீங்கள் இதுலேயும் நம்ம கொடுத்துக்கலாம். இல்லை பாருங்க, நமக்கு கொஷின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் கொஷினில் பிரதிட்டாலும் சரி எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு கொடுத்து, இல்லை நம்ம கண்டுபிடிச்ச காரணியை பிரதிட்டாலும் சரி, ரெண்டுத்துக்கும் ஒரே ஆன்சர் தான் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து எஃப் ஆஃப் பி, பி என்ன பதினொன்னா? இப்போ என்ன வரும்? எஃப் ஆஃப் பதினொன்று வருமா? ஈக்குவல் என்ன வரும்? பதினொன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது இன்ட்டு எக்ஸ் என்ன பதினொன்று ப்ளஸ் பதினாலுன்னு வரும். ஈக்குவல் பதினொன்று ரெண்டு டைம் பெருக்கணும். பெருக்கும் என்ன வரும்? நூற்றி இருபத்தி ஒன்று வருமா? மைனஸ் ஒன்பது இன்ட்டு பதினொன்று தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் பதினாலு அப்படியே வந்துடும். இப்போ நூற்றி இருபத்தி ஒன்றையும் பதினாலையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு வருமா? மைனஸ் தொண்ணூற்றி ஒம்பது கழிச்சு என்ன வரும் நமக்கு? ப்ளஸ் முப்பத்தி ஆறு. இதே நீங்கள் கொஷினில் கொடுத்துருக்க x minus two into x minus செவனில் கொடுத்தாலுமே சேம் உங்களுக்கு இதே ஆன்சர் தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பு இருக்குது, பியோட மதிப்பு இருக்குது, பிரதி இல்லாமா? இப்போ f dash of x equal இப்போ f dash of x equal f of b, அங்கே பிக்கு பதில் நம்ம என்ன வச்சுக்கோம்? எஃப் ஆஃப் பதினொன்று. இப்போ எஃப் ஆஃப் பதினொன்று பிரதிட்டுக்கலாமா? இல்லை ஃபார்முலா மேலே ஒரு டைம் எழுதிட்டும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் எஃப் ஆஃப் ஏவுக்கு பதில் என்ன? மூணு டிவைடட் பை இங்கே என்ன வரும்? பதினொன்று மைனஸ் மூணு வருமா? எஃப் ஆஃப் பதினொன்றுக்கு என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஆன்சர் முப்பத்தி ஆறு மைனஸ் எஃப் ஆஃப் மூணுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? மைனஸ் நாலு டிவைட் பை பதினொன்று மைனஸ் மூணு கழிச்சா என்ன வரும்? எட்டா? ஈக்குவல் முப்பத்தி ஆறு மைனஸ் மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் நாலு டிவைட் பை எட்டு. முப்பத்தி ஆறு நாலையும் கூட்டினா நாற்பது டிவைட் பை எட்டுன்னு வருமா? ஒரு எட்டு எட்டு நமக்கு ஐ எட்டு நாற்பதுன்னு வரும். அப்போது அஞ்சு. இங்கே பாருங்கள், எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த டூ எக்ஸ் மைனஸ் ஒன்பதுன்றது இங்கே எடுத்து எழுதிக்கோங்க. டூ எக்ஸ் மைனஸ் ஒன்பது, சரிங்களா? இங்கே எடுத்து எழுதிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த பக்கம் மைனஸ் ஒன்பதாக இருந்த கொஞ்சம் ப்ளஸ்ஸாக மாறுமா? இப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு ப்ளஸ் ஒன்பது. இப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் அஞ்சையும் ஒன்பதையும் கூட்டினா எவ்வளோ? பதினாலு. நமக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருவோம், பெருக்கல் இருக்கிறது. அப்போ பதினாலு டிவைட் பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? ஏழு. அப்போ எக்ஸோட மதிப்பு ஏழுன்னும் போது நமக்கு சியோட மதிப்பு இங்கே கொடுக்குறேன், கீழே எழுதிக்கோங்க. என்னவா இருக்கும்? ஏழாக இருக்கும். அப்போது ஃபார்முலா யூஸ் பண்ணுறது அடுத்து என்ன யூஸ் பண்ணுவோம்? சி பிலாங்ஸ் டு, இங்கே C belongs to A comma பின்னோமா formula படி. அப்போ இங்கே சியோட மதிப்பு என்ன? ஏழு belongs to A comma B என்ன? மூணு கமா பதினொன்று. ஃபைனல் இதை எடுத்து எழுதிக்கோங்க. ஃபார்முலா எழுதணுன்ற அவசியம் இல்லை, வேணுன்னா சைடில் எழுதிக்கோங்க.